ரக்பி உலகக்கிண்ண தொடருக்கான ஆசிய தகுதிகான் போட்டிகளுக்கான உத்தியோகபூர்வ ஊடக உரிமத்தை சிரசTV மற்றும் SFM ஆகியன பெற்றுள்ளன. இதற்கான உத்தியோகபூர்வ உடன்படிக்கை கொழும்பு 2 பிரேகுர் பிளேஸில் உள்ள சிரச தலைமையகத்தில் இன்று கைச்சாத்திடப்பட்டது. நாளை முதல் 4 மணிக்கு ஆரம்பமாகும் முதலாவது போட்டி முதல் அனைத்து போட்டிகளும் சிரச டிவியில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளன.
இலங்கை ரக்பியுடன் சிரசTV மற்றும் SFM கைகோர்ப்பதற்கான உடன்படிக்கையில் இலங்கை ரக்பி இடைக்கால குழுவின் தலைவர் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் MR Latif மற்றும் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் ஆகியோர் கைச்சாத்திட்டனர். இதன்போது சிரச ஊடக வலையமைப்பின் MTVயின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்சிறி, MBC பிரதம செயற்பாட்டு அதிகாரி புத்தி விக்ரமநாயக்க, ஊக்குவிப்பு பணிப்பாளர் சாமிக ரோஷான் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். உலக கிண்ண ரக்பி தொடருக்கான ஆசிய தகுதிகான் போட்டியில் இலங்கை தென்கொரியா அணிகள் கொழும்பு குதிரை பந்தய திடலில் நாளை பல பரீட்சை நடத்த உள்ளன.